வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் சனி தோஷம் இருந்தால் பைரவருக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறீர்கள். சனி தோஷம் என்பது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படிப்பட்ட கோச்சார சனியினால் ஒருவருக்கு பாதிப்பு வருகின்ற வேலைதான் சனி தோஷம். சனி தசாவில் சனி புத்தி நடப்பதும் இந்த சனியினுடைய பாதிப்பை அதிகமாக தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சனி தோஷம் என்பது ஒரு குடும்பத்தில் ஒருவருக்காவது நிச்சயமாக இருக்கும். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கின்ற இந்த பெயர்ச்சி என்பது அனைவருக்குமே வாழ்வில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை தரக்கூடிய ஒரு காலம். இந்த நேரத்தில் சனியினுடைய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும் என்பதால் பைரவருக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், பைரவருக்கு ஏன் செய்ய வேண்டும், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பைரவர் சிவனின் அம்சம். இந்த பைரவரே சனீஸ்வரனின் குருவாவார். சனீஸ்வரன் என்ற பட்ட பெயர் கிடைத்ததற்கும் அவரது குருவான பைரவரே முக்கியமான காரணம். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் சென்றுதான் சனி என்ற பெயரிலிருந்து சனீஸ்வரன் என்ற பட்ட பெயர் சனீஸ்வரனுக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட பைரவருக்கு இந்த சனீஸ்வரன் ஒரு வாக்கு தந்திருக்கின்றார். யாரெல்லாம் பைரவரை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களை நான் விட்டுவிடுவேன். முக்கியமாக இந்த கோச்சார காலத்தில் சனி தோஷம் உள்ளவர்களுக்கு நான் மிகப்பெரிய பிரச்சனைகளை செய்ய மாட்டேன் என்று தன்னுடைய குருவான பைரவரை யார் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த தொல்லைகளும் தரமாட்டேன் என்ற வாக்குறுதியை சிஷ்யனான சனி தந்திருக்கின்றார். பைரவர் இவர் சனியின் குரு மட்டும் கிடையாது. பூத வேதாள பிரேத பிசாசு கூட்டங்களை அடக்கி அதனுடைய தலைவராக இருப்பவரும் பைரவர்தான். சனி தோஷங்களை போக்கக்கூடிய பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வழிபாடு செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் பைரவருக்குரிய வழிபாட்டு பூஜைகளை செய்ய வேண்டும். இந்த ராகு கால நேரம் என்பது மாலை நாலரைலேருந்து ஆறு மணிக்கு வரும். இந்த நேரம் வந்து சரபேஸ்வரருக்குரிய நேரம். சரபேஸ்வரர் சிவனின் உக்கிரமான ஒரு பெரிய வடிவம் கொண்டவர்தான் சரபேஸ்வரர். அவருடைய நேரத்தில்தான் இந்த பைரவருக்குரிய பூஜைகளை செய்ய வேண்டும்.
பைரவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வாசனை திரவியம் புனுகு. புனுகு சாற்றி அவரை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். ராகு கால நேரத்தில் பைரவருக்கு ருத்ர அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை நீங்கள் வந்து அர்ச்சகர்கிட்ட சொன்னீங்கனாலே ருத்ர அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால் செய்வார்கள். ருத்ர அபிஷேகம் ராகு காலத்தில் பைரவருக்கு செய்ய வேண்டும். அவருக்கு மாலையாக வில்வ மாலை அல்லது நாகலிங்க பூ மாலை தர வேண்டும். சனி தோஷத்தை போக்குவதற்கு இந்த வில்வ மாலையாகவும் இருக்கலாம் அல்லது நாகலிங்க பூ மாலையாகவும் இருக்கலாம். பைரவருக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் நீங்களே உங்களால் முடிஞ்சால் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போங்க. சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், இது ரெண்டுமே முடியல அப்படின்னு சொன்னால் பானகமாவது செய்து கொண்டு செல்லுங்கள். அதுவும் முடியவில்லை அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம், செவ்வாழைப்பழமாக அவருக்கு படைக்க வேண்டும். செவ்வாழைப்பழம். பைரவருக்கு ஏற்ற வேண்டிய தீபம் இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும். இலுப்பை எண்ணெய்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த எண்ணெயில் இரண்டு ஜோடி விளக்குகள் ஏற்றுங்கள். கொஞ்சம் பெரிய அகலாக வாங்கி அதில் வந்து இலுப்பை எண்ணெயை சேர்த்து விளக்கேற்றுங்கள். பெரிய அகல் விளக்கு என்று சொல்வதற்கு காரணம், மீதி இருக்கின்ற எண்ணெயை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து வர வேண்டாம் என்பதற்காகத்தான். அதனால் நீங்கள் வாங்கியிருக்கின்ற எண்ணெயுடைய அளவை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அகல் விளக்கு வாங்கி புதிய அகலாக வாங்கி விளக்கேற்றுங்கள். பைரவருக்கு முன்னாடி விளக்கேற்றுங்கள். யாருக்கு சனியால் மிகப்பெரிய தொந்தரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பவர்களுக்கு அவர்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி பைரவருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் சேர்த்து ஒரே அர்ச்சனையாகவும் செய்யலாம். அப்படி இல்லை தனியாகத்தான் செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் யாருடைய பே யாருக்கு இப்பொழுது ஒரு சனியினுடைய தோஷம் அதிகமாக இருக்கின்றதோ அவருடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். சனி என்றாலே அவர் வந்து தீய விஷயங்களை செய்வார், ஒரு தீய பாதிப்பை தருவார் என்பது அனைவருக்குமே தெரியும். இந்த தீய பாதிப்புகளை செய்யக்கூடிய சக்தியை பைரவர் தான் சனி பகவானுக்கு தந்திருக்கின்றார். அதை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் பைரவருக்கு உண்டு. பைரவருக்குரிய சிறப்பான இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்கின்ற பொழுது யாருக்கெல்லாம் சனியால் மிகப்பெரிய தொந்தரவுகள் தரக்கூடிய காலகட்டமாக இருந்தால் அது நிச்சயமாக குறையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.